ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய மூலிகையோட பேர் சிவப்பு அல்லி. இதுக்கு வேறு பேர் வந்து செவ்வாம்பல், அரக்காம்பல் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இதோட இங்கிலீஷ் பேர் வந்து ரெட் வாட்டர் லில்லி. இன்னொரு பேர் ரெட் இண்டியன் வாட்டர் லில்லி. இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தோன்னா நிம்ஃபே ரூப்ரா. இது ஒரு நீர்வாழ் தாவரம். பகலில் பூக்கும். இது நீரில் மூழ்கிய வேர்கள் மட்டும் தண்டுகளை கொண்டிருக்கும். இதோட இலைகள் வட்ட வடிவமாக பச்சை நிறத்தில் இருக்கும். இதோட அடிப்பகுதி இருண்டு இருக்கும். இந்த இலைகள் வந்து மிதக்கக்கூடிய தன்மை இருக்கும். அலை அலையான விளிம்புகளை பெற்றிருக்கும். இந்த வாட்டர் லில்லியை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, பெரிய பெரிய ஏரிகளில் பாசிகளோட தொல்லை அதிகரிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த வாட்டர் லில்லியை பயன்படுத்துகிறாங்க. இதோட பூக்கள் வந்து நட்சத்திர ஷேப்பில் இருக்கிறதுனால இதுக்கு இன்னொரு பேர் ஸ்டார் லோட்டஸ். இது பங்களாதேஷ் நாட்டுடைய தேசிய மலராக இருக்குது. அதே மாதிரி நம்ம தமிழ் இலக்கியத்தில் நெய்தல் திணைக்குரிய மலரும் வந்து இந்த ஆம்பல். இது வீடுகளில் தோட்டங்களை அலங்கரிக்க கூடிய அலங்கார பூவாக பயன்படுத்துகிறாங்க. சின்ன சின்ன குளங்களில் இந்த சிவப்பு அல்லியை வளர்க்கறதுனால பாசி தொல்லை குறையுது. அதே மாதிரி இது மீன் வள தாவரமாக வளர்க்கப்படுது. ஏன் இதை மீன் வள தாவரமாக வளர்க்குறாங்கன்னா, இதோட அந்த பரந்த இலைக்கு அடியில் மீன்கள் போய் ஒளிந்து கொள்வதற்கும் அதோட முட்டைகளை போட்டு பாதுகாக்கிறதுக்கும்
இந்த சிவப்பு அல்லி உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, நீர்வாழ் பறவைகளுக்கு ஒரு மறைவிடத்தையும் கொடுக்குது. இந்த சிவப்பு அல்லி பூக்களை நம்ம பார்த்தோன்னா அதில் நிறைய மகரந்த துகள்கள் இருக்கும். இந்த சிவப்பு அல்லியோட பழங்கள் பொதுவாக பெர்ரி வடிவத்தில் இருக்கும். அதுலேயும் இந்த பழங்கள் நீருக்கு அடியில் தான் பழுக்கும். பழங்கள் பழுத்ததுக்கு அப்புறமா விதைகள் வந்து மிதக்க ஆரம்பிக்கும். இந்த சிவப்பு அல்லியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இதோட பூக்கள் தண்ணீருக்கு மேலே திறக்கும், பழங்கள் நீருக்கு அடியில் வளரும். இந்த சிவப்பு அல்லி ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சித்த மருத்துவத்திலையும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஆயுர்வேத மருத்துவத்தில் அஜீரணத்துக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. மற்ற அல்லிகளை மாதிரியே இந்த சிவப்பு அல்லியோட வேர், தண்டு, கிழங்குகள், இலைகள் தாவரத்தோட பெரும்பகுதி நச்சுத்தன்மை வாய்ந்தது. அதனால் இந்த சிவப்பு அல்லியோட எல்லா பாகங்களையும் நம்ம கொதிக்க வைத்து அதோட நச்சுத்தன்மையை நீக்கிய பிறகே பயன்படுத்தணும். இந்தியாவில் சிவப்பு அல்லியை மருத்துவத்திற்காகவும் பஞ்ச உணவாகவும் பயன்படுத்துகிறாங்க. பங்களாதேஷில் இதனோட தண்டுகளை காய்கறி உணவாக பயன்படுத்துகிறாங்க. ஆப்பிரிக்க மக்கள் இந்த சிவப்பு அல்லியோட முழு பகுதியுமே உணவாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சிவப்பு அல்லி இறந்ததுக்கு அப்புறமும் பயன்படுது. எப்படின்னா விலங்குகளுக்கு தீவனமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சிவப்பு அல்லியை நீரிழிவு நோய்க்கும் வயிற்று புண் நீங்குவதற்கும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க.
அஸ்ஸாம் மக்கள் இந்த சிவப்பு அல்லியை வாந்திக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இந்த சிவப்பு அல்லியோட விதைகளை நம்ம நல்லா தீயில வரட்டி எடுக்கும்போது அதோட மேல் பாகம் உடஞ்சி நமக்கு ஒரு வெள்ளை நிற கலரில் இந்த மக்கானான்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருள் கிடைக்குது. அது ரொம்ப கால்சியம் மெக்னீசியம் சத்து நிறைஞ்சது. எலும்புகளுக்கு பலம் கொடுத்து மூட்டு வலியை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. இவ்வளவு பயனுள்ள இந்த சிவப்பு அல்லி நம் வீட்டில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு பிராணிகளான பூனைகளுக்கு நாய்களுக்கு எதிரியாக இருக்குது. இந்த சிவப்பு அல்லியை பூனைகளோ நாய்களோ தெரியாமல் கூட கடிச்சதுன்னா உடனே இறந்து விடும். காரணம் இதில் இருக்கக்கூடிய நிஃப்ரான்ங்கிற டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்னால. இந்த சிவப்பு அல்லியை மனிதர்களாகிய நாமும் தெரியாமல் பச்சையாக எடுத்துக்கக்கூடாது. அந்த கெமிக்கல் மனிதர்களையும் கொல்லக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் குள்ள சிவப்பு லில்லி அல்லது செவ்வல்லி, செங்குவளைன்னு அறியப்படுகிற இந்த ரெட் வாட்டர் லில்லி பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி.